வணக்கம். தமிழக அரசோட பரபரப்பான இப்ப இருக்கிற நிலையையும் எதிர்காலத்தை பத்தியும் யாருமே வெளிப்படையா பேசாத உண்மைய பேசக்கூடிய ஒரே பெயர் திராவிட இயக்க பேச்சாளர் நாஞ்சில் சம்பத். அரசியல்ல நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம் இருக்கிற அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி என்ன நினைக்கிறாரு? எதிர்கால போட்டி யாருக்கிடையே? இந்த வீடியோவில் நாஞ்சில் சம்பத்தின் அதிரடி கணிப்புகள் மற்றும் கடும் விமர்சனங்களை முழுமையா பார்ப்போம். நாஞ்சில் சம்பத் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முழுவதும் பாஜக எதிர்ப்பு அடிப்படையில தான் கட்டமைக்கப்படும். இந்த போர்க்களத்தில் மூன்று பெரிய அணிகள் மட்டுமே இருப்பார்கள். திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி, பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி, தம்பி விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம். ஆனா இங்க ஒரு பெரிய அதிர்வு. நாம் தமிழர் கட்சியை பத்தி கேட்டப்ப சம்பத் ரொம்பவே கடுமையான பதிலளிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, seeman தமிழக அரசியலுக்கு இனி தேவையில்லை. காரணம், கட்சி நிர்வாகிகள் திமுகவில் இணைந்து வருவதும் விஜய் கட்சி தொடங்கியதும் நாதகத்திற்கு மாரடைப்பு வந்துவிட்டது என்பதும் தான். அதனால் அவர்களுக்கு ஒரு சதவீத வாக்குகள் கூட கிடைக்காது என்று கணிக்கிறார். இப்ப ரொம்பவே முக்கியமான கேள்வி, திமுகவோட முதன்மை எதிரியாக யார் இருப்பார்கள்? இந்த கேள்விக்கு நாஞ்சில் சம்பத் தெளிவா சொல்லியிருக்காரு. அது என்னதுன்னா, தாவேகாவும் அதன் தலைவர் விஜயும் தான் முதல் போட்டியாளர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரு விஜய ஒரு புதிய சக்தியாக அவதாரம் எடுத்தவர் அப்படின்னு அழைக்கிறாரு. ஆனா ஒரு பெரிய குறையையும் சுட்டி காட்டியிருக்காரு. எந்த பிரச்சனைக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எதை பேச வேண்டும் என்று ஒரு தெளிவு பார்வை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேரு விஜய சிவாஜி, கமலஹாசன் மாதிரி நடிகர்கள் கூட ஒப்பிடுறாங்க. ஆனா நாஞ்சில் சம்பத் இதை ஏற்க மறுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் நடிகர் திலகம் அல்ல, மக்கள் திலகம். அவர் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தான் எடுத்துக்கொள்ள களத்துக்கு வருகிறார். அவர் பயன்படுத்துற சினிமா மொழி தான் இளைஞர்களை ஈர்க்கிறது. சிஎம் அங்கிள் போன்ற விவாதத்திற்கு தவறான அர்த்தம் கற்பிக்க வேண்டியதில்லை என்கிறார். இப்ப நாஞ்சில் சம்பத்தோட ரொம்பவே முக்கியமான எதிர்கால கணிப்புகளுக்கு வருவோம். தமிழகத்தோட எதிர்கால அரசியல் களம் விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு மாறுமோ அப்படிங்கிற கேள்விக்கு அவரோட பதில் என்னதுன்னா, தமிழ்நாட்டின் அரசியல் களம் அப்படி அமைய வாய்ப்புள்ளது. ஆனாலும் அவரு ஒரு முக்கியமான வேறுபாட்டையும் சொல்றாரு. விஜயிடம் இருக்கும் மூலத்தளம் சினிமா மட்டுமே. ஆனால் உதயநிதியிடம் திராவிட கொள்கை சார்ந்த புரிதல் மற்றும் அரசியல் அனுபவம் உள்ளது. சுருக்கமா பார்த்தோம்னா, நாஞ்சில் சம்பத்தோட கணிப்புப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூணு கூட்டணிகள் தான் முதன்மை போட்டி விஜய் வெர்சஸ் உதயநிதி. நாம் தமிழர் கட்சி அரசியலிலிருந்து வெளியேறும். விஜயின் பலம் இளைஞர்களை ஈர்க்கும் சக்தி, உதயநிதியின் பலம் திராவிட கொள்கை மற்றும் அனுபவம். அன்பர்களே, நாஞ்சில் சம்பத்தோட இந்த கணிப்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வெர்சஸ் உதயநிதி தான் போட்டியா இருக்குமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஆழமான அரசியல் அனலைசிஸ் வீடியோவுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.